Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்களோட விந்து எண்ணிக்கையும் விந்துவோட துடிப்புத்தன்மை, அதாவது அதோட வேகத்தையும், அது மட்டும் இல்லாமல் அந்த விந்துவோட உடல் அமைப்பையும் சரி செஞ்சு சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெண்டே ரெண்டு பொருள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ஆனால் ரெகுலராக எடுத்தால் போதும், நிச்சயமாக நல்ல பலனை வந்து நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா வந்து நிறைய பேரால் வந்து நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியல. பட் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக, அதாவது எந்த விதமான எஃபர்ட்டுமே போடாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம இதை ஃபாலோ பண்ண போகிறோம். இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆண்களோட விந்து எண்ணிக்கை மடமடன்னு அதிகரிக்கிறத நம்மளாலேயே பார்க்க முடியும். ஏன்னா வந்து இப்போ நிறைய சகோதரிகள் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட கணவருக்கு விந்துவோட எண்ணிக்கை வந்து போதுமான அளவு இல்லை, நான் கர்ப்பமாகறதுக்கு போதுமான அளவு இல்லை, அதே மாதிரி விந்து எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் அந்த விந்துவோட துடிப்புத்தன்மை, அது நீந்தி போகிறதுக்கான அந்த வேகம், இது எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால எங்களால் கன்சீவ் ஆக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ஃபாலோ பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு ஹோம் ரெமெடி வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்களும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்களோட விந்து உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் அதோட துடிப்புத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி, இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆண்களோட விந்து உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு தேவையான ஜிங்க் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜிங்க், செலீனியம் போன்ற சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே கிடைக்கிற உணவுகளை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நமக்கு விந்து எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கிறத பார்க்க முடியும். பட் இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு ஈஸியான பொருள் பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடமிளகாய், பெல் பெப்பர், கேப்சிகம், இப்படி நிறைய பேரில் வந்து இதை சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கலர்ஸ் இருக்குது, ரெட், க்ரீன், எல்லோ. அதாவது ரெட் கலர்லேயும் இந்த குடமிளகாய் இருக்கும், மஞ்சள் கலர்லேயும் இருக்கும், க்ரீன் கலர்லேயும் இருக்கும். பட் இருந்தாலும் ரெட்டும் க்ரீனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகமாக நிறைந்தது, அது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த குடமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து விட்டமின் இ அதிகமாக இருக்குது, ஜிங்க் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி விட்டமின் சியும் வந்து இதில் போதுமான அளவுக்கு, அதாவது நம்ம ஒரு ஆரஞ்சோ ஒரு கொய்யாப்பழமோ சாப்பிட்டா நமக்கு எவ்வளோ விட்டமின் சி கிடைக்குமோ அதே அளவுக்கு விட்டமின் சி இந்த குடமிளகாலையும் இருக்குது.
அதுக்கப்புறமா ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்தணுக்கள் வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னால டேமேஜ் ஆகிறத தடுத்து நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான சத்துக்களை வந்து கொடுக்குது. ஸோ இதனால விந்தணுக்கள் வந்து எப்போவுமே நல்லா ஆரோக்கியமாக ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த கொடமிளகாயை உங்களோட கணவருக்கு டெய்லி ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது ஒரு சாலட் மாதிரி பண்ணி கொடுக்குறது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சட்னி செஞ்சு கொடுக்குறது, இல்லைன்னா சப்பாத்திக்கு ஏதாவது ஒரு கிரேவி மாதிரி பண்ணி கொடுக்குறது, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லியுமே வந்து இந்த கொடமிளகாயை பச்சை கலராகவோ இல்லை ரெட் கலர்லேயோ நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவதாக நீங்கள் பயன்படுத்த போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக அதே சமயத்தில் ஈஸியாக எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்னது அப்படின்னா தக்காளி, அதாவது டொமேட்டோ. இந்த தக்காளியில் இருக்கிற லைகோபீன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து ஸ்பெர்மோட கவுண்ட்டை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஜென்ஸோட மேல் ஃபர்டிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பூஸ்டப் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இதுலேயும் விட்டமின் சி இருக்குது, எல்லா விட்டமின் ஏ இருக்குது, எல்லாமே இதுலேயும் இருக்குது. ஸோ இந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஜூஸாக அடித்து அப்படியே பச்சையாக ஜூஸாக அடித்து காலையில் காலையில் டெய்லி குடிச்சிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இதை வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாதம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஜென்ஸுக்கு வந்து சில பேருக்கு கிட்னி ஏதாவது ப்ராப்ளமோ இல்லை கிட்னியில் ஸ்டோன் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவங்க வந்து தக்காளி வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்கக்கூடாது. மற்றபடி நான் நார்மலாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த தக்காளி ஜூஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி டெய்லி குடிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு அவைலபிளாக கிடைக்கக்கூடிய, அதே சமயத்தில் நல்ல சத்துக்களும் நல்ல ரிசல்ட்டும் தரக்கு தரக்கூடிய பொருட்கள். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ரெகுலராக டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே விடாமல் செஞ்சு பாருங்கள். நம்ம ஏதேதோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு அது நான் சரியாக வரலையே அப்படின்னு கவலைப்படுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். அதனால நமக்கு வந்து பலன் கிடைச்சா நமக்கு பல மடங்கு நல்லது. ஸோ அதனால எந்தவித சைட் எஃபெக்ட்டும் இல்லாத இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட மட்டும் இல்லாமல் இது மாதிரி இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் வந்து எது உங்களுக்கு ஓகேவோ நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.